எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? தீபாவளி வருது. எல்லாரும் இந்த தீபாவளியை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோட பேஜ்லேயே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் என்ன வேலை பார்க்குறோங்கிறத பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து ஒரு காம்போன்னு ஒன்று போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதோட பில்லு தான் இன்னும் கொஞ்சம் இருக்கு. அது வந்து இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு மூணு நாளுக்குள்ள போட்டு முடிச்சிருவோம். அடுத்து நெய் ஆஃபர் எடுத்துருக்கோங்க. நெய் ஆஃபர்ல இவ்வளோ பில் இருக்குங்க. இது வந்து நாளையிலேருந்தே போட ஆரம்பிச்சிருவாங்க. பொருள் தயாராகிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா காம்போவுக்கு தேவையான பொருட்கள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போதான் நேற்று புடவை இல்லாம நின்றுச்சு. இப்போதான் புடவையும் பண்டில் தூக்கிட்டு வராங்க பாருங்க. இந்த வாட்டி வந்து எல்லாமே ஒரு லிட்டரா பேக் பண்ணியிருக்கோம். ஒரு லிட்டர் நிறைய வந்திருக்கு, அதனால ஒரு லிட்டரா பேக் பண்ணிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கீ, எருமை நெய்ன்னு சொல்லுவோம். ஒல்லியா இருக்க பிள்ளைங்க சாப்பிட்டா நல்லா வெயிட் போடும். நாட்டு மாட்டு நெய், பசு நெய். ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பசு நெய் வந்து எட்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருக்கோம். இன்னும் ஹோல்சேலானா அஞ்சு லிட்டர் டின் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குப்பா. அதை மொத்த வீடியோவா ஒரு வீடியோவா போடுறோம்.